السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, H E W C என்பது பெரும்பாலும் எல்லோருக்கும் அறிமுகமான ஒரு நிறுவனமாகும். இந்த மனித வழி காட்டுதல் மற்றும் நற்பணி மையம் பல்வேறு கல்வி பணிகளை சமுதாயத்திற்கு செய்து வருகிறது. அந்த தொடரிலே இன்று முஹர்ரம் மாதம் பத்தாவது நாள் ஹிஜ்ரா ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழாவது வருடத்திலே ஒரு புதிய வகுப்பை உங்களுக்கு வழங்குகிறது. அதுதான் இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா அவர்களால் எழுதப்பட்ட அத்தா உ வத்தவா. அத்தா என்றால் நோய், தவா என்றால் மருந்து, நிவாரணி. நோயும் நிவாரணியும் என்கிற தலைப்பில் எழுதப்பட்ட ஒரு சிறிய நூல். அந்த நூலிலே அவர்கள் துஆ தொடர்பாக சொல்லக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய இந்த வகுப்பு ஆரம்பம் செய்யப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா என்பவர்கள் அஹ்லுசுன்னா வல் ஜமாஅத்தைச் சேர்ந்த மிக முக்கியமான ஒரு அறிஞராக காணப்படுகிறார்கள். இவர்கள் இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்களுடைய ஒரு மாணவரும் கூட. இவர்கள் பல்வேறு நூல்களை இந்த சமுதாயத்திற்கு வழங்கியிருக்கிறார்கள். அதிலே அத்தா உ வத்தவா என்பதும் மிக முக்கியமான ஒன்றாகும். இமாம் இப்னு கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா அவர்கள் ஹிஜ்ரி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்றிலே வஃபாத்தான ஒரு அறிஞராக காணப்படுகிறார்கள். அவர்களிடத்திலே ஒரு ஃபத்வா கேட்கப்படுகிறது. அதாவது ஒரு மனிதன் கடுமையான சோதனைகளுக்கு உள்ளாக்கப்படுகிறான். அந்த சோதனைகள் நீடிக்கிற போது அவனுடைய உள்ளத்திலே பயம் வருகிறது. இந்த சோதனை கூடிக்கொண்டு சென்றால் என்னுடைய துனியாவும் மறுமையும் சீரழிந்துவிடும் என்று அவன் பயப்படுகிறான். இந்த சோதனையிலிருந்து அவன் தன்னை தற்காத்துக் கொள்வதற்கும் இந்த சோதனையிலிருந்து வெளியேறுவதற்கும் என்ன வழி என்று அவர்களிடம் இமாமிடம் கேட்கப்பட்ட அந்த கேள்விக்குரிய விளக்கமாகத்தான் இமாம் அவர்கள் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார்கள். இது ஒரு ஃபத்வாவாக எழுதப்பட்ட புத்தகமாகும்.
இமாம் அவர்கள் இந்த புத்தகத்தை ஆரம்பிக்கிற போது அல்லாஹ்வை புகழ்ந்துவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸ் சஹீஹுல் புகாரியிலே வருகிறது. அந்த ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். மா அன்ஸலல்லாஹு தாஅன் இல்லா அன்ஸல லஹு ஷிஃபா. அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் எந்த ஒரு நோயை இறக்கினாலும் அதற்குரிய நிவாரணியையும் இறக்காமல் இல்லை என்கிற அந்த ஹதீஸை முதல்ல கொண்டு வருகிறார்கள். அதே போல சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய இன்னும் ஒரு ஹதீஸ், லிகுல்லி தாஇன் தவா ஃபஇன் உஸீப தவாஉன் الدَّاء பரஅ பிஇத்னில்லா. எல்லா நோய்களுக்கும் மருந்திருக்கிறது. எந்த மருந்து நோய்க்கு பொருத்தமானதாக அமைகிறதோ அப்போது அந்த நோயாளி அல்லாஹுடைய அனுமதியோடு சுகம் பெறுவார் என்கிற ஹதீஸையும் கொண்டு வருகிறார்கள். அதுபோல முஸ்னத் அஹ்மதிலே வரக்கூடிய இன்னும் ஒரு ஹதீஸ், இன்னல்லாஹ லம் யுன்சில் தாஅன் இல்லா அன்ஸல லஹு ஷிஃபா. அல்லாஹு தஆலா எந்த ஒரு நோயை இறக்கினாலும் அதற்கு ஷிஃபாவையும் சுகத்தையும் சேர்த்தே இறக்கியிருக்கிறான். அலிமஹுமன் அலிமஹு, அந்த ஷிஃபாவை அறியக்கூடியவர்கள் அறிந்து கொள்கிறார்கள். வ ஜஹிலஹு மன் ஜஹிலஹு, அதை அறியாதவர்கள் அறியாமலேயே இருந்துவிட்டு போகிறார்கள் என்கிற செய்தியையும் கொண்டு வருகிறார்கள். அதே போல இன்னல்லாஹ லம் யதஅ தாஅன் இல்லா வதஅ லஹு ஷிஃபா. அல்லாஹ் எந்த ஒரு நோயை இறக்கினாலும் அதற்கு மருந்தையும் நிவாரணியும் சேர்த்துத்தான் இறக்கியிருக்கிறான். இல்லா தா அன் வாஹிதன், ஒரே ஒரு நோயை தவிர என்று சொன்னபோது சஹாபாக்கள் அது என்ன நோய் என்று கேட்டால் ஹரம், முதுமை என்று சொன்னார்கள். அந்த நோய்க்கு மருந்தில்லை என்று சொன்னார்கள். இப்படியாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பல்வேறு ஹதீஸ்களை கொண்டு வந்து உலகத்தில் உள்ள எந்த ஒரு நோயாக இருந்தாலும் அந்த நோய்க்குரிய மருந்து உலகத்தில் இருக்கிறது, அல்லாஹ்வினால் அருளப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை அறிகிறவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் பயன்படுத்தி கொள்கிறார்கள், அறியாதவர்கள் நஷ்டமடைந்து விடுகிறார்கள், அந்த மருந்தை அறியாமலேயே போய்விடுகிறார்கள் என்று சொன்னார்கள். இந்த அடிப்படையை மையப்படுத்தியதாக ஷேக் அவர்கள் மக்களுக்கு நோய் நிவாரணி என்கிற அடிப்படையில் ஆன்மீக நோய் நிவாரணியாக அல் குர்ஆனை குறிப்பிடுகிறார்கள். பொதுவாக எல்லா நோய்களுக்கும் இந்த உலகத்திலே மருந்திருக்கிறது. சில நேரம் கண்டுபிடிக்க தாமதமாகலாம். மனிதனுடைய அறிவு பலவீனத்தின் காரணமாக கண்டுபிடிக்கிற நிலை தாமதமாகலாம். ஆனால் கண்டிப்பாக நோய்களுக்கு மருந்திருக்கிறது. அந்த மருந்துகளிலே மிக முக்கியமான ஒரு மருந்து தான் அல் குர்ஆன் ஆகும். ஷேக் அவர்கள் சொல்லுகிறார்கள், அல் குர்ஆன் குல்லுஹு ஷிஃபா, குர்ஆன் முழுவதுமே ஷிஃபா தான், நிவாரணி தான் என்று சொல்கிறார்கள். இதற்கு ஆதாரமாக சூரத்து ஃபுஸ்ஸிலத்தினுடைய நாற்பத்தி நான்காவது வசனத்தை சொல்கிறார்கள். குல் ஹுவ லில்லதீன ஆமனு ஹுதன் வ ஷிஃபா. இந்த குர்ஆன் ஈமான் கொண்டவர்களுக்கு நேர்வழியாகவும் அதே போல ஷிஃபா மருந்தாகவும் இருக்கிறது என்கிற வசனத்தையும், சூரத்துல் இஸ்ராவினுடைய எண்பத்தி ரெண்டாவது வசனமாகிய வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபாஉன் வ ரஹ்மத்துன் லில் முஃமினீன், குர்ஆனிலிருந்து மூமின்களுக்கு ஷிஃபாவும் ரஹ்மத்தும் அருளப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான், அல்லது அருளுகிறோம் என்று சொல்கிறான். இந்த வசனத்தையும் கொண்டு வரும். அப்ப குர்ஆனிலிருந்து ஷிஃபா கிடைக்கிறது. ஷிஃபா என்று சொன்னால் ஆரோக்கியம் கிடைக்கிறது என்பதை அவர்கள் சொல்லி காட்ட. அப்ப குர்ஆன் மிக முக்கியமான ஒரு ஷிஃபாவாக, நோய் நிவாரணியாக காணப்படுகிறது என்பதை சுட்டிக்காட்டுகிறார்கள். அந்த நோய் நிவாரணிகளுள் குர்ஆன் ஒரு பொதுவாக நோய் நிவாரணி. எந்த ஒரு நோயாக இருந்தாலும் நாம் குர்ஆனிலிருந்து சிலவற்றை ஓதுகிற போது அல்லாஹுடைய உதவியை கொண்டு ஷிஃபா கிடைக்கும். அப்படியான நிவாரணிகளுள் மிக முக்கியமான ஒரு நிவாரணியாக காணப்படக்கூடியது சூரத்துல் ஃபாத்திஹா என்கிற அல்ஹம்து சூராவாகும். இதை உறுதிப்படுத்தும் முகமாக புகாரி, முஸ்லிம் போன்ற ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு ஹதீஸ் அபு சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களில் சிலர் ஒரு பிரயாணம் செய்கிறார்கள். அப்படி பிரயாணம் செய்யும் போது அரபிகளுடைய ஒரு ஏரியாவுக்கு செல்கிறார்கள். அரபிகள் வாழக்கூடிய ஒரு ஏரியாவுக்கு சென்று அந்த மக்களிடம் தங்களை விருந்தாளிகளாக ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்கிறார்கள். ஆனால் அந்த பகுதி மக்கள் அவர்களை விருந்தாளிகளாக ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த நேரத்தில் அவர்கள் வெளியிலே வந்து தங்குகிறார்கள். தங்கிக் கொண்டிருக்கும் போது அந்த பிரதேச தலைவருக்கு தேள் கொட்டிவிட்டது. உடனே அவர்கள் சஹாபாக்களிடம் ஓடி வருகிறார்கள். வந்து தங்களுடைய தலைவருக்கு தேள் கொட்டிவிட்ட செய்தியை சொல்கிறார்கள். குண சிகிச்சைகள் செய்வதற்கு யாராவது இருக்கிறீர்களா என்று கேட்கிறார்கள். அப்போது அங்கே ஒரு நபித்தோழர் முன் வந்து, நான் இதற்கு ருக்கியா செய்வேன் என்று சொல்கிறார். இருந்தாலும் நாங்கள் உங்களிடம் எங்களை விருந்தாளிகளாக ஏற்றுக்கொள்ள சொன்ன போது நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டீர்கள். அதனால் நாங்கள் நான் ருக்கியா செய்தால் நீங்கள் என்ன தருவீர்கள் என்று அவர் கேட்கிறார். நீங்கள் ஏதாவது ஒரு ஜுல் என்று சொல்லக்கூடிய அதற்கான பிரதி உபகாரமாக நீங்கள் எதையும் தருவதாக இருந்தால் நான் ருக்கியா செய்வேன் என்று சொல்கிறார்.
அப்போது ஒரு உடன்பாட்டுக்கு வருகிறார்கள், சில ஆடுகளை தருவதாக. இவர் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி ஊதுகிறார். ஊதும்போது அந்த உஃப்னு ஊதாமல் உமிழ்நீர் பறக்கக்கூடிய முறையிலே ஊதுகிறார். அவர் இவ்வாறு செய்கிற போது அல்லாஹுடைய உதவியை கொண்டு அவருக்கு பூரண சுகம் கிடைத்தது. சுகம் கிடைத்த போது அவர்கள் வாக்களித்த ஆட்டையும் கொடுத்தார்கள். இருந்தாலும் கூட சஹாபாக்கள் சொன்னார்கள், இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொல்லி நாம் தெளிவு கேட்ட பிறகுதான் சாப்பிட வேண்டும் என்று சொல்லி ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து விஷயத்தை சொன்ன நேரத்தில் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், ஒமா யுத்ரீக அன்னஹா ருக்கியா, இது நோய் நிவாரணி என்று உமக்கு எப்படி தெரியும் என்று கேட்டுவிட்டு சொன்னார்கள், நீங்கள் செய்தது சரி, நீங்கள் உங்களுக்கிடையில் பங்கு வைத்துக் கொள்ளுங்கள், எனக்கும் ஒரு பங்கு கொடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்கிற இந்த செய்தியிலே சூரத்துல் ஃபாத்திஹா மிக முக்கியமான ஒரு ஒரு நோய் நிவாரணி என்பதை இமாம் அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இவ்வாறு இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசி ரஹிமஹுல்லா அவர்கள் கேள்வி கேட்டவருக்கு இந்த உலகத்தில் எந்த ஒரு நோயாக இருந்தாலும் அந்த நோய்க்கான நிவாரணி இருக்கிறது என்பதை சுட்டி காட்டுகிறார்கள். அதே நேரத்தில் அல் குர்ஆன் மிகப்பெரிய ஒரு நோய் நிவாரணி என்பதையும் உணர்த்திவிட்டு அடுத்த கட்டமாக துஆவை பற்றி பேசுகிறார்கள். துஆ நம்முடைய சோதனைகளை போக்குவதிலே மிக பெரும் பங்காற்றுகிறது, மிகப்பெரிய ஒரு நோய் நிவாரணியாக இருக்கிறது என்பதை பற்றி பேசுகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய இந்த தொடர் வகுப்பிலே அல்லாஹுடைய உதவியை கொண்டு நாம் இது பற்றி விரிவாக பார்க்க இருக்கிறோம். எனவே இதிலே பதிவு செய்திருக்கிற அனைவரும் தவறாமல் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இந்த வகுப்பிலே நீங்கள் கலந்து கொள்வதன் மூலம் இந்த புத்தகத்திலே இமாம் அவர்கள் குறிப்பிடக்கூடிய துஆ ஒரு நோய் நிவாரணி, துஆவின் மூலம் ஏற்படக்கூடிய நன்மைகள், துஆவோடு தொடர்பான இன்னும் பல விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு தெளிவுபடுத்தப்பட இருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து இன்றைய இந்த துவக்க வகுப்பை நிறைவு செய்கின்றோம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.